தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த Jiva padhaai சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் இயேசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6வது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்க அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்ற காலத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருக்கணும். இந்த காலத்துல உள்ள வந்து சோதனைகளை, பாடுகளை, கஷ்டங்களை பார்த்து நீங்க சோர்ந்து போகாதபடி, நீங்க வந்து வேதனைப்படாதபடி, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்கள்னு சொல்லி நீங்க வந்து தளர்ந்து போகாதபடி நீங்க தைரியமாக இருந்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களை ஏற்ற காலத்துல உயர்த்துவார். ஏன்னு சொன்னாக்க நம்ம வேத புத்தகத்துல நம்ம வந்து சிலரை தெரியும் நமக்கு. யோசேப்பை பற்றி நம்ம பாக்குறோம், தாவீது ராஜா பற்றி பாக்குறோம், இன்னும் யாக்கோபை பற்றி பாக்குறோம், இன்னும் வந்து சொல்லப்போனா ஆபிரகாம், நம்ம ஆதி காலத்துல உள்ள ஆபிரகாம் தகப்பனே எவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டு அவரும் உயர்த்தப்பட்டதெல்லாம் பாக்குறோம். இப்ப நமக்கு தேவையானது இப்ப வந்து யோசேப்பை நம்ம சிந்திப்போம்னு சொன்னா, யோசேப்பு எவ்வளவு தூரம் அவர் வந்து செல்லமாக வளர்க்கப்பட்டாரு, செல்லமாக இருந்தாரு, நல்ல ஒரு செல்ல பிள்ளையாக இருந்தாரு. அவர் வந்து பாருங்க, அவரை உயர்த்துறதுக்கு ஆண்டவர் தெரிந்து கொண்டதுனால அவர் போயிட்டு அடுத்தவங்க கையில போயிட்டு படாத பாடுபட்டு நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஒரு திக்கற்ற நிலைமையில இருந்தாரு. ஆனா ஒரு சமயத்தை ஆண்டவர் வச்சிருந்தாரு. வச்சு ஒரு ஏற்ற நேரங்கள் வரும்பொழுது அவரை வந்து பாருங்க, தேசம் முழுவதற்கும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு மனுஷனாக, ஒரு நல்ல ஒரு சாட்சியுள்ள மனுஷனாக அந்த யோசேப்பை உயர்த்தினார். அதே போல தாவீது ராஜாருடைய வாழ்க்கையும் அவரும் ஒரு சின்ன பிள்ளையா ஒரு வாலிபனா இருந்து அவரும் படாத பாடு தன்னோட குடும்பத்தை விட்டு வெளியில வந்து ஆண்டவருக்காக ஆண்டவருடைய பிள்ளையாக வாழும் பொழுது, ஆண்டவருடைய ஜனங்களுக்காக வந்து இறங்கி வரும் பொழுது பார்த்தாக்க அவரும் படாத பாடுபட்டு அவர் உயர்த்தப்படுறாரு. கடைசியில ஒரு ராஜாவாக வர்றாரு, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனாக வர்றாரு. அதனால நீங்க தற்காலங்கள் இருக்கிற பாடுகளை, ஓத்திரங்களை, கஷ்டங்களை பார்த்து சோர்ந்து போகாத அப்படியே நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கையாக இருங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்களை ஏற்ற காலத்துல உயர்த்துவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட அப்பா உமது ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைங்களுக்கு ஒவ்வொருத்தருக்காக ஸ்தோத்திரம் ஐயா. அருமையான சகோதரன் சகோதரிகளுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே, உமது ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே எத்தனை பேருக்கு ஆண்டவரே அப்பா உமது ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே அப்பா தன்னோட பாடுகளை நினைத்த ஆண்டவரே கண் கலங்கி கொண்டு இருக்கிறார்களோ ஏசப்பா, அவர்களெல்லாம் என் தேவாதி தேவன் இந்த நேரத்துல நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க, ஏற்ற காலத்துல உயர்த்துங்க ஏசப்பா. யோசேப்பை ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே அப்பா உமது ஸ்தோத்திரம், அவரை உயர்த்தின தேவன், தாவீது ராஜாவை உயர்த்தின தேவன் ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம் அப்பா. ஏசாப்பா ஏற்ற காலத்துல அவர்கள் எல்லாம் உயர்த்தினீர்கள் ஐயா. அவர்களெல்லாம் ஆண்டவரே படாத பாடுகளை பட்டு ஆண்டவரை உயர்த்தப்பட்டார்கள் அப்பா.
ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிறோம் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இப்படிப்பட்ட பாடுகள் மத்தியில் ஆண்டவரே கடந்து வருவார்களாம். அவர்களையும் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க கண்டிப்பா நீங்க உயர்த்தணும் அப்பா, நீங்க ஆசீர்வதிக்கணும் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏற்ற வேளைகள் வரும் பொழுதே தெய்வமே உம்முடைய பிள்ளைகளை கைவிடாதபடி நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இதனால ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக ஸ்தோத்திரம், பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. இதை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். திருமண நாளை சந்திக்கிற அருமையான சகோதர சகோதரிகளுக்காக ஸ்தோத்திரம். அவர்களையும் ஆசீர்வதியும். அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. குறைவுகளை நிறைவாக்குங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. அப்பா, வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை விடுதலாக்கி ஆண்டவரே நீர் உயர்த்துங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரப்பா. சாட்சிகளா நிறுத்துங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே அப்பா, சிறு சிறு வியாபாரங்களை செய்யற பிளாட்பாரங்களை வியாபாரங்கள்ல இருக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். கடை வியாபாரங்களை செய்யறவர்களுக்காக ஸ்தோத்திரம். அப்பா, விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம். மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம். இவர்களெல்லாம் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்கப்பா. இன்னும் நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறேன், இப்படி பாடுபட்டு இந்த வியாபாரங்களை செய்யறேன், இப்படி பாடுபட்டு இந்த வேலைகளை செய்யறேன், இன்னும் நான் உயர்வுக்கு வர முடியலையேன்னு சொல்லி ஆண்டவரே கஷ்டப்படுற உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் இது கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஏற்ற வேளையில நீங்க உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. சமாதானமற்ற நிலைமையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுக்குரியவர்கள் இழந்து விட்டு கண்ணீரோட கவலையோடு இருக்கிறவர்களுக்காக கண்ணீர்ல கவலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நீர் சமாதானத்தினால நிரப்பி அவர்களே நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. பரிசுத்தவங்களுக்காக ஸ்தோத்திரம், ஊழியக்காரங்களுக்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா அவர்களையும் ஆண்டவரே நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறேன், ஊழியம் செய்றேன், எனக்கு ஒரு ஜெப வீடு இல்லையே, எனக்கு ஒரு இடம் இல்லையே, எனக்கு ஆத்துமாக்கள் இல்லையேன்னு சொல்லி ஆண்டவரே ஏசப்பா அந்த பிள்ளைகளை கலங்கி போய் நிக்கலாம். அவர்களை ஏற்ற வேளையில உயர்த்துற என் தேவாதி தேவன் ஆண்டவரே அவர்களை நீர் ஆறுதல் படுத்தி ஆண்டவரே அப்பா ஏற்ற நேரங்களை நீங்க உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. இவைகளெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.